வணக்கம் நண்பர்களே, Kerala lottery AB AC பிசிக்கான இன்னைக்கு ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பாக சூப்பரான ஒரு VIP guessing தான் இன்றைக்கி நான் பார்க்குறது. எந்த சேனலுமே ஃப்ரீயாக VIP guessing கொடுக்கறது கிடையாது. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எந்த வீடியோ பார்க்குற மாதிரி இந்த வீடியோ பார்க்காதீங்க. இந்த வீடியோவை A to Z ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல்லாக பார்த்தா மட்டுமே தான் உங்களுக்கு புரியும். இது only 3 digit guessing box convert பண்ணி போட்டுக்கோங்க. இதில் ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. யாருமே இப்போயும் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன், யாருமே நம்ம சேனலில் யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா யாருமே எந்த ஒரு VIP கெஸ்ஸிங்கும் தரமாட்டாங்க. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி VIP guessing கொடுத்தேன்றதை சொல்லுவாங்க. அதனால் அதை மனசில் வச்சுக்கோங்க. இதை வந்து 3 டிஜிட் கெஸ்ஸிங் பாக்ஸாக எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங் வந்து நீங்கள் ஒரு VIP மெம்பராக இருந்தீங்கன்னா ஒரு 10,000 நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு 30,000 to 40,000. இது நான் வந்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கொடுக்க தான் செய்கிறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து எந்த ஒரு சார்ஜுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். இது ஏன்னா இது ஒரு சின்ன ஒரு சாம்பிள். நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங் கண்டிப்பான ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் இருக்குன்னால தான் நம்ம கொடுக்குறோம். நம்மளோட கணிப்புப்படி தான் நம்ம Kerala lottery நம்மளோட கெஸ்ஸிங் தாங்க. நம்ம கெஸ்ஸிங் பக்காவாக எடுத்தால் எங்கே வேணால் எப்படி வேணால் கொடுக்கலாம். யார்கிட்டையும் காசு கொடுத்து ஏமாற தேவையில்லை. அதுக்கு ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு வீடியோ தான், ஒரு முன் எச்சரிக்கையான ஒரு வீடியோ தான் இது. நானே தரேன். நீங்கள் நம்ம சேனலையே நீங்கள் ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள், அது மட்டுமே போதும். நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கெஸ்ஸிங்கை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போயிருங்க. 3 டிஜிட் பாக்ஸ் பார்த்தீங்க, இப்போ ஆல் போர்ட் ஊடால ஏபி ஏசி பிசி எல்லாமே ஒரு சூப்பரான தரமான ஒரு கெஸ்ஸிங் தான். நான் டுடே தான் இன்றைக்கி தான் இந்த வீடியோவே நம்ம போடுறோம் VIP கெஸ்ஸிங்கிறதே. இது வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருந்தோம். இப்போ நம்ம வீடியோவும் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இது யாருமே பண்ணலை. நம்ம பண்ணால் எதிர்ப்புகள் நிறையா வரும். அதுக்காண்டி தான் சரி ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் ஏமாறக்கூடாதுக்காண்டி தான் ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் பண்ணுற வீடியோ. ஆல் போர்டு இன்றைக்கி ஆட்டமே இந்த நம்பருக்குள்ளே தான். ஏபிஏசி பிசி ஒரு 6 நம்பர் கொடுத்துருப்பேன். அது போக ஏபிபிசின்னு வேறு கொடுத்துருப்பேன். இப்போ நீங்கள் தனியாக நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக விளாடுவீங்க. ஏபி மட்டும் தான் ப்ரோ நான் விளாடுவேன், ஏபி மட்டும் தான் எனக்கு கெஸ்ஸிங் எனக்கு தெரியும்னு உங்கள் ஒரு கெஸ்ஸிங் ஃபார்மாக சொல்லுவீங்க. அதனால் ஏபி பிசியும் போட்டிருக்கேன். இன்றைக்கி இது ஓகே வீடியோ. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ரீச் எனக்கு தந்தீங்கன்னா நாளையிலேருந்து இந்த VIP கெஸ்ஸிங்கிறது ஒரு மோட்டிவேட்டாக ஒரு சூப்பராக தொடரும் மக்களே. இது வந்து ஏபி, இது வந்து நீங்கள் மினிமம் 10 செட்டு போட்டுக்கோங்க. மினிமம் 10 செட்டு நம்ம 3 டிஜிட் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே இன்றைக்கி ஒரு மாசான வின்னிங் இருக்குது. ரிசல்ட்டையும் நம்ம ரிவ்யூ பண்ணிடுவோம். கண்டிப்பான முறையில் ஒரு சூப்பரான வின்னிங் வெயிட்டிங் இருக்குது. ஏபிஏசி அதே மாதிரி நீங்கள் நினச்ச ஒரு 4 டிஜிட் கெஸ்ஸிங் தான். 4 டிஜிட் கெஸ்ஸிங்கிறது இன்றைக்கி நமக்குரிய ஒரு கெஸ்ஸிங் தாங்க. ஆனால் நீங்கள் 3 digit box ABAC BC all board AB BC இதை நீங்கள் விட்டுறாதீங்க. இதில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட ரிசல்ட்டை நம்மளோட இன்பாக்ஸில் கமெண்டில் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மாசான வின்னிங் வெயிட்டிங்கில் இருக்குது. அதனால தான் நம்ம சேனலும் போயிட்டுருக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம பேச வர்றது புரியும். நம்பரெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி இன்றைக்கி ஒரு சூப்பராக Kerala லாட்டரியை வின் பண்ணுங்கள். உங்களோட வின்னிங்கே நம்மளோட ஆதரவு. பார்த்துக்குங்க. இதுக்கு யார்கிட்டையும் காசு கொடுத்து ஏமாற வேணாம், காசு கொடுத்து கெஸ்ஸிங் வாங்க வேணாம். அதன் படியில் தான் நமக்கு வீடியோவே நம்ம கொடுக்குறோம். பார்த்துக்குங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு வீடியோ. 4 டிஜிட் guessing நம்பர். இது ஒரு பெஸ்ட்டு பேரு. நம்மளோட வின்னிங்கு 4 டிஜிட்டை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேணாம். பார்த்து லிமிட்டாக சூப்பராக ப்ளே பண்ணுங்கள். வாங்க, 4 டிஜிட் கெஸ்ஸிங்கை பார்த்துட்டீங்க. இது வந்து ஒரு கணிப்புகள் தான். ஆனால் நீங்கள் இதில் ஒரு best guessing confirm winning AB AC பிசிக்கான ஒரு சூப்பரான ஒரு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. எந்த சேனலும் பண்ணுறது நான் பண்ணலங்க. நீங்கள் பார்த்து உங்கள் ஆதரவை நல்லா ஒரு தட்டு தட்டுங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. நானே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கேன். ஏன்னா நம்ம VIP நம்பர் நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு Kerala லாட்டரி கெஸ்ஸிங்கில் கொடுக்குற ஒரு சேனல்னால் அது நம்ம Kerala லாட்டரி கெஸ்ஸிங்குரிய ஒரு சேனல் தாங்க. AB AC BC minimum 10 set, 3 digit 1 2 3 set பாக்ஸாக கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்டில் பண்ணுங்கள். புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கேயுமே காசு கொடுத்து ஏமாற வேணாம். இது வந்து ஒரு கெஸ்ஸிங் சேனல் தான். பார்த்து